கடன் வாங்காமல், அதாவது கடனுக்கு பொருள் வாங்காமல் அல்லது கடனுக்கு பொருளை விற்காமல் ஒரு வியாபாரம் நடத்த இயலுமா? கடனுக்கு வாங்கவும் மாட்டார்கள், கடனுக்கு விற்கவும் மாட்டார்கள். இந்த கொள்கை பெரும்பான்மையான ஜெயின்கள் கடைபிடிக்கிறார்கள். இது எப்படி சாத்தியமாகும்? எங்கேயாவது தங்க நகை கடையில் நீங்கள் அந்த தங்க நகையை வந்து கடன் வாங்க முடியுமா? டிமாண்ட். எது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, அவங்க பிராண்டிங் பண்ணாங்க. பிராண்டிங் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கடன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடன் வாங்குவதற்கு கேட்குவதற்கு இவருக்கும் அவசியம் இல்லை, யாருக்கு? ரீட்டைலருக்கும் அவசியம் இல்லை. தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியினுடைய கருப்பொருள், கடன் வாங்காமல், அதாவது கடனுக்கு பொருள் வாங்காமல் அல்லது கடனுக்கு பொருளை விற்காமல் ஒரு வியாபாரம் நடத்த இயலுமா? இயலும் என்கிறது பொது வியாபார கருத்தியல். இது சாத்தியமா அப்படிங்கிறது ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக எல்லா ஆண்டர்பிரினர்ஸுக்கும் இருக்கும். தொடக்க நிலை தொழில் முனைவோர், அதாவது தொழில் முனைவோருடைய தொடக்க நிலையில் இருக்காங்க இல்லையா, ஆரம்ப கட்டத்தில் இருக்கவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். இதில் தயக்கங்கள் இருக்கும், சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்கள் தயக்கங்களை என்னால் முடிந்த அளவுக்கு எளிமையாக அதை நான் நிவர்த்தி செய்கிறேன். கடன் முதல்ல ஒன்று சொல்லிக்கிறேன். கடனுக்கு வாங்கி வியாபாரம் செய்யாதவர்கள் அல்லது கடனுக்கு விற்பனையே செய்யாதவர்கள், பொருள் விற்பனை செய்யாதவர்கள் ஒரு பிரிவு இருக்கிறது என்றால் அது India வில் ஜெயின் சமூகம் அப்படி இருக்குது. பெரும்பான்மையாக ஜெயின் சமூகம் அப்படி தான். ஜெயின் குறிப்பிடுற அந்த வட India வில் அதிகம் வசிக்கக்கூடியவர்கள் இப்போ அவங்க தமிழ்நாட்டிலையும் நிறைய இருக்கிறாங்க. பல தலைமுறைகளாக தமிழ்நாட்டில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர்களிடம் ஒரு கொள்கை உண்டு. நான் இந்த காணொலியை பார்க்கும் ஜெயின் சமூகத்தினர் இதை ஒப்புக்கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் கடனுக்கு வாங்கவும் மாட்டார்கள், கடனுக்கு விற்கவும் மாட்டார்கள். இந்த கொள்கை பெரும்பான்மையான ஜெயின்கள் கடைபிடிக்கிறார்கள். இது எப்படி சாத்தியமாகும்? நாம் கடனுக்கு வாங்காமல் ஒரு வியாபாரத்தை துவக்க முடியுமா? அல்லது கடன் கொடுத்து வியாபாரம் செய்யாமல் இருக்க முடியுமா? முடியும். இதில் எனக்கு ஆரம்ப கட்டத்தில் நான் மார்க்கெட்டிங்கில் நுழையும் போது எனக்கு முதல் முதலாளி, அந்த கம்பெனியுடைய ஓனர் வந்து ஒரு ஜெயின். அவர் என்னிடம் ஒரு வார்த்தை சொன்னார். நாங்கள் கடனுக்கு விற்பதும் இல்லை, கடனுக்கு பொருள் வாங்குவதும் இல்லை.
இப்படி கடனுக்கு பொருள் வாங்குபவர்கள் வைத்திருக்கும் மிகப்பெரிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அவர்களுடைய உறுதியான கருவி என்ன தெரியுமா? கடைசியில் சொல்கிறேன், இந்த நிகழ்வோட கடைசியில் சொல்கிறேன். அந்த ஜெயின் சொன்னார், எனக்கு வந்து அவர் சொன்ன வார்த்தைகள் இன்னும் ஞாபகம் இருக்குது. 1997 நான் இன்னைக்கு மும்பைக்கு ஃபோன் பண்ணி, அவர் தங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். நான் வந்து ஆட்டோமொபைல் ஆயிலுக்காக அவர்கிட்ட மார்க்கெட்டிங்கில் ஜாயின் பண்ணேன். அவர் வந்து தங்கம் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார். நான் இன்னைக்கு காலையில் மும்பையில் இருக்கிற தங்கம் விற்கிறவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி எனக்கு இவ்வளோ தங்கம் வேணும்னு சொன்னால் அனுப்பிச்சி விடுவாங்க, பணம் நான் அப்புறம் தான் செலுத்துவேன். ஆனால் அவர் கடன் வாங்காமல் வியாபாரம் செய்கிறேன்னு சொல்கிறது இல்லை முரண்படுற மாதிரி உங்களுக்கு தெரியும். இதில் என்ன அர்த்தம்னா, அவர் அனுப்பும் போதே பணம் வந்துருங்கிற நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அனுப்பி விடுவார். இன்னும் அடுத்த ஒரு ரொம்ப முக்கியமான வார்த்தை, இந்த தங்கம் இங்கே வந்து சேர்ந்துருச்சு, சேர்ந்ததுக்கப்புறம் நான் பணம் கொடுக்கணும், அதுக்கு முன்னாடி எனக்கு மரணம் ஏற்பட்டு விட்டால் எனது வாரிசு, எனது மகன் அல்லது மகள், என் மனைவி, யார் வாரிசோ அவர்கள் அந்த பணத்தை திருப்பி கொடுத்து விடுவார்கள். நான் இறந்து விட்டேன் என்பதற்காக அல்லது வெறும் வாய்மொழியில் மட்டுமே சொல்லி அந்த தங்கத்தை வாங்கியிருக்காங்க, எந்த விதமான ஆவணங்களும் இல்லை என்பதற்காக என்னுடைய வாரிசுகள் யாரும் ஏமாற்ற மாட்டார்கள். அந்த நம்பிக்கையில்தான் அங்கிருந்து தங்கம் வருகிறது. தங்கம் இருக்கிறதுலே விலை மதிப்பானது. எனக்கு தங்கம் வருகிறது, அந்த தங்கத்தை நான் இங்கு வியாபாரம் செய்கிறேன், வந்தவுடன் நான் அவர்களுக்கு பணம் செலுத்தி விடுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இவர் காசுக்கு தான் விற்கிறார். இவருக்கு வர்ற வரைக்கும் இவர் பணம் கொடுக்கல, அல்லது வந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் பணம் கொடுக்குறாரு. அப்புறம் எப்படி இந்த காணொலியில் வந்து காசு கொடுக்காம, அதை பணம் கொடுக்காம, பணம் கடன் கொடுக்காம எப்படி வியாபாரம் பண்ணுறது அப்படின்னு கேட்டோம் இல்லையா? கடன் வாங்காமல் கடன் கொடுக்காம எப்படி வியாபாரம் பண்ணுறது, அது சாத்தியம்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கு இருக்கிற முதல் உங்களுடைய முதலீடு என்னவா இருக்கணும் அப்படின்னா, பொதுவாக வங்கி உதவி வேணும், பண உதவி வேணும்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு வகையில் நியாயம்தான். அது வந்து ஒரு சில சௌரியம் அனுகூலங்கள் தான் அது. அதுவே அத்தியாவசிய தேவையில்லை. வங்கியினுடைய கடன், இன்னும் சொல்ல போனால் வங்கி யாருக்கு கடன் கொடுக்கும்னா, சில அரசாங்கம் வந்து அறிவித்த சில திட்டங்களுக்காக உத்தரவாதம் இல்லாமல் கடன் கொடுப்பது என்பது வேறு. அதற்கு நீங்கள் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதை வாங்குறது அவ்வளோ எளிதில்லை. அரசாங்கம் சொல்லிடும் உத்தரவாதம் இல்லாத கடன்கள், அந்த கடன் கொடுப்போம், அந்த கடன் சொல்லுவோம், அதுவும் குறைந்த தொகை கிடைக்கும். அதுக்கு உங்களுக்கு அது ஒரு வேறு வகை. நான் தொழில் முனைவோருக்கு, அதாவது மிகச்சிறந்த தொழில் நிறுவனமாக மாறுவதற்கான இலக்கை நோக்கி போகக்கூடிய தொழில் முனைவோருக்கு தான் நான் இப்போ சொல்கிறேன். வங்கி கடன் கிடைப்பது மற்றும் சுற்றுச்சூழ இருக்கவற்றிலிருந்து பணம் முதலீடாக கிடைப்பது என்பதெல்லாம் அனுகூலங்கள், அத்தியாவசியம் அல்ல. அது எப்படி, அது இல்லாமல் எப்படி? இல்லை.
முதலில் நீங்கள் ஒரு சிறந்த விற்பனையாளராக, சந்தைப்படுத்துவராக, அதாவது சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கு ஸ்கில் இருக்குது, திறமை இருக்கிறது, இவரிடம் இந்த பொருளை கொடுத்தால் இவர் திறமையாக விற்று கொடுப்பார், நமக்கு லாபம் சம்பாதித்து கொடுப்பார் என்று ஒருவருக்கு நம்பிக்கை ஏற்படுத்திவிட்டால் உங்களுக்கு பொருட்கள் கடனில் வர வேண்டிய அவசியமில்லை. அவர் உங்களுக்கு விற்று வரும் பணத்தில் கமிஷன் கொடுப்பார். நீங்கள் அப்படியே உங்களுடைய தொழிலை தொடங்கலாம். கமிஷன் ஏஜெண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை கமிஷன் ஏஜென்ட் என்று ஒரு டெர்மினாலஜி தான். உங்களுக்கு சந்தையும் தெரியும், உற்பத்தி செய்பவரையும் தெரியும், சந்தையில் உள்ள டிமாண்ட் தெரியும், எந்த இடத்தில் விற்றால் அது அதிக லாபத்துக்கு போகும் என்று தெரியும் என்றால் உங்களால் தொழில் தொடங்கிவிட முடியும். எங்கு தேவை இருக்கிறதோ, டிமாண்ட் இருக்கிறதோ அங்கே கடன் இருக்காது. யாராவது மருந்து கடன் வாங்குவாங்களா? நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போய் எனக்கு கடனுக்கு மருந்து கொடுங்கன்னு கேட்பாங்களா? கடன் வாங்கியாவது பொருள் பணம் கொடுத்து தான் மருந்து வாங்குவாங்க. ஏன்? அங்கே அத்தியாவசியம், டிமாண்ட். எங்கேயாவது தங்க நகை கடையில் நீங்கள் அந்த தங்க நகையை வந்து கடன் வாங்க முடியுமா? டிமாண்ட். ஸோ டிமாண்ட் எங்கே இருக்குது? நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் ஒரு எளிதாக புரிந்து கொள்ள கொடுக்கறா சொன்னேன். இது மாதிரி எங்கே டிமாண்ட் இருக்குது, உற்பத்தி செய்பவர்களுக்கும் இந்த டிமாண்டுக்கும் இடையில இவர் செயல்பட்டாலே இவருக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும். இவர் ஒரு கேட்லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சிறந்த வினையூக்கி. இந்த வினை, இந்த வியாபார வினை நடப்பதற்கு இவர் சிறந்த இடைத்தரகராக, என்ன டெர்மினாலஜி வேணாலும் வச்சுக்கோங்க, அவர் செயல்பட்டாலே போதும், அவருக்கான பணம் வந்துடும். இப்போ இவர் கடன் இல்லாமல் வியாபாரம் தான் செய்கிறார். அவர் இடைத்தரகராக செயல்பட்டார் என்பதெல்லாம் வேறு, வியாபாரம் தான் செய்கிறார். கொள்முதல் செய்து கடையில் வைத்து வியாபாரம் செய்வது என்பது சில்லறை வியாபாரம். அதற்குத்தான் இந்த கடன் வாங்க வேண்டுமா வேண்டாமா, கடன் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா, இது போன்ற ஆய்வுகளெல்லாம் தேவை. நான் சொன்ன இந்த செயல்பாட்டிற்கு எந்த விதமான இந்த அனுகூலங்கள்லாம் தேவையில்லை. கடை மார்க்கெட் அதெல்லாம் தேவையில்லை. அவர் செயல்பட்டாலே போதும். இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒருவர் சந்தைக்கு வர வேண்டும். சந்தைக்கு வந்தால்தான் இந்த சந்தையில் எந்த பொருள் விற்பனையாகிறது, தேவைகள் என்ன இருக்கிறது, எந்த பொருளுக்கு அதிக தேவை இருக்கிறது, அது எங்கு உற்பத்தி ஆகிறது, அந்த உற்பத்தி இடத்திலிருந்து இந்த சந்தையில் நாம் விற்றால் நமக்கு என்ன கிடைக்கும். இப்படித்தான் மிகப்பெரிய இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறன்னா இந்தியாவில் வியாபாரத்தில் ஆட்சி செய்து ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிற கம்பெனிகள் அனைத்துமே இப்படி வளர்ந்தவைகள் தான். அதனுடைய ஓனர்கள் இப்படி தான் வளர்ந்தாங்க.
நீங்கள் இல்லைன்னு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பாருங்கள். நான் சொன்ன டெர்மினாலஜி தான் அவங்களுக்கு இருக்கும். சம்பவங்கள் வேறு வேறாக வேணா இருக்கலாம். எங்கே தேவைங்கிறத கண்டுபிடிச்சு அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கான இடத்திலிருந்து வாங்கி இந்த பணப்பரிமாற்றம் தான் இவங்க பணப்பரிமாற்றம் தான் இது நடக்கும். கடன் வாங்கி கொடுக்க மாட்டார். கடன் வாங்கி கொடுக்காதீங்க, அப்படி அந்த செயல்பாடும் தேவையில்லை. ஏன்னா எங்கே டிமாண்ட் இருக்கோ அங்கே கடன் தேவை இருக்காது. கடன் கொடுக்க முடியாது, அல்லது கடன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அல்ல அவர் கடன் கேட்க முடியாது. ஸோ நீங்கள் டிமாண்ட் இல்லாத பொருட்களுக்கு தான் கடனில் வாங்கணும், கடனில் கொடுக்கணும். டிமாண்டட் பொருட்களுக்கு நீங்கள் கடன் கொடுக்க வேண்டியதோ இதோ தேவையில்லை. ஜீரோ கிரெடிட், நான் என்னோட இந்த சேனல்லே என்னோட இது இருக்குது, zero credit, how to do zero credit business அப்படின்னு. ஜீரோ கிரெடிட் பாசிபிளா அப்படிங்கிறது நிறைய கேள்வி. நிறைய பேர் சில்லறை விற்பனைக்கு தான் அந்த சில்லறை விற்பனையாளர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ரீட்டைலர்ஸ், இந்த ரீட்டைலர் ஷோரூமுக்கு தான் இந்த கடன்கிற பிரச்சனை, இந்த கடன்கிற ஒரு வடிவமே வருது. பிரச்சனையை நான் சொல்ல மாட்டேன், வடிவமே வருது. ஏன் கடன்கிற வடிவம் வருது அப்படின்னா, போட்டியாளர்கள், அதாவது பொருளை உற்பத்தி செய்பவர்கள், மன்னிக்கணும், ஒரு பொருளை உற்பத்தி செய்பவர்கள் ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு போட்டியை உருவாக்கணும் அப்படின்னா தான் அந்த கடன்கிற இதே உள்ளே வருது. ஒரே ஒரு ரீட்டைலர், உதாரணத்துக்கு ஒரு கணினி விற்பனையாளர், ரெண்டு பிராண்டில் கம்ப்யூட்டர்ஸ் வருது. ஒரு பிராண்டு வந்து கொடுக்கும்போது இன்னொரு பிராண்டு நானும் ஏன் இதையும் விற்றுக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இவர் அப்போ தான் தன்னுடைய டிமாண்ட் விற்பார். டிமாண்டு தான் கடனாக மாறுது. இங்கேயும் கூட இவர் டிமாண்ட் விற்பார், நான் ஒரு மாதத்துக்கு 100 கம்ப்யூட்டர் விற்பேன், 200 கம்ப்யூட்டர் விற்பேன், 1000 கம்ப்யூட்டர் விற்பேன் அப்படின்னு சொல்லும்போது போட்டி வருது. 10 கம்பெனி போட்டி போடும்போது நான் கடன் தரேன், நீ கடன் தரேன்னு சொல்லிட்டு வருது. இது ஆரோக்கியம் இல்லாத போட்டி. அப்போ நீங்கள் கடன் கொடுக்காத ஒரு கம்பெனி இருக்கா அப்படின்னு கேட்டால் என்னால் பேர் சொல்லி சொல்ல முடியும், இதயம் நல்லெண்ணெய். இப்போ அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நான் ஆரம்ப காலத்தில் நான் சொல்கிறேன், அவங்க 5000 ரூபாய்க்கு ஒருத்தர் ஒரு டிடி, அப்போல்லாம் வந்து இந்த ஆர்டிஜிஎஸ் இந்த பண பரிவர்த்தனைகளுக்கு இந்த மின்னணு பரிவர்த்தனைன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆன்லைன் டிரான்சாக்ஷன்லாம் இல்லாத குறைவான காலங்கள் அது. டிடி எடுத்து 5000 ரூபாய்க்கு ஒருத்தர் டிடி எடுத்து, குறைஞ்சபட்சம் 5000 ரூபாய்க்கு ஒருத்தர் ஒரு மளிகை கடைக்காரர் டிடி எடுத்து இதே நிலைக்கு அனுப்புனார்னா, இதே நிலைன்னா அவங்களுக்கு ஒரு பாக்ஸில் அதுக்கு தேவையான அந்த அமௌண்ட்டுக்கு நிகரான எண்ணெய் அனுப்பிச்சுருவாங்க, பாக்கெட் அனுப்பிச்சுருவாங்க. எது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, அவங்க பிராண்டிங் பண்ணாங்க. பிராண்டிங் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கடன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடன் வாங்குவதற்கு கேட்குவதற்கு இவருக்கும் அவசியம் இல்லை, யாருக்கு, ரீட்டைலருக்கும் அவசியம் இல்லை. ஸோ நான் முதல்ல சொன்னது, நீங்கள் இடைத்தர கேட்டலிஸ்டாக செயல்பட்டு பணம் சம்பாத்தியம் பண்ணிட்டீங்கன்னா காசு கொடுத்தே பொருள் வாங்கிடலாம், காசு கொடுத்து விற்கலாம். எங்கு உற்பத்தியும் தேவையும் சம தளத்தில் சந்திக்கிறதோ அங்கு கடன் இருக்காது.
இது பெரும்பான்மையான வணிகர்கள் மறுக்கலாம். எல்லாம் பேசலாம், டிவியில் சேனலில் உட்காந்துக்கிட்டு எல்லாம் பேசலாம், கம்ப்யூட்டரில் கேமராவில் உட்காந்து பேசலாம். நடைமுறை சாத்தியமா? கடன் இல்லாமல் வியாபாரம் பண்ணிட முடியுமா? கடன் கொடுக்க சொல்லி உங்களை தூண்டுவது எது என்றால் ஆரோக்கியம் இல்லாத போட்டி தான், அன்ஹெல்த்தி காம்படிஷன். அன்ஹெல்த்தி காம்படிஷனில் என்னுடைய அடிப்படையில் நீங்கள் கடன் கொடுக்க ஆரம்பித்தால் மீள முடியாத கடனில் நிதி நிறுவனங்கள், மன்னிக்கணும், அந்த உற்பத்தி நிறுவனங்கள் சிக்கிக்கொள்ளும் அபாயம் இருக்கிறது. இந்த கடனை வாங்கி இதையும் கடன் கொடுத்து வாடிக்கையாளர்களை கவரணுன்றதுக்காக கடன் கொடுத்து செயல்படுற சில்லறை விற்பனையாளரும் கடனில் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நிதி அபாயங்கள் வந்து இங்கே தான் இருக்குது. இது முற்றிலுமாக மாறிவிடுமா அப்படின்னா மார்க்கெட்டில் இருக்கிற சில யதார்த்த நிலைகளை சொல்கிறேன். சில பெரும் நிறுவனங்கள், அதாவது ட்ரேடிங் பண்ணுற நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனங்கள் அல்ல, ட்ரேடிங் பண்ணுறவங்க, நிறைய ஊர்களில் கிளைகள் வச்சிருக்கக்கூடிய பெரு நிறுவனங்கள் எனக்கு தெரியும், நான் பெயர் சொல்ல விரும்பலை. அவர்கள் சிறு முகவர்கள், அதாவது சின்ன டீலர்ஸை வந்து சப்ரஸ் பண்ணிடுவாங்க. என்ன காரணம்னா இந்த ஆரோக்கியம் இல்லாத போட்டி தான். எப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து ரீட்டைலர் ஷோரூம் திறக்கிறாங்களோ அப்போவே அந்த சிறு வணிகர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. காரணம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு கிடைக்கிற டிஸ்கவுண்ட் வந்து அதிகமாக இருக்கும். அப்படியே அவங்க ரீட்டைலர் கவுண்டரில் வச்சாங்கன்னா அவங்களால மற்ற சிறிய டீலர்கள் அவர்களுக்கு அந்த காம்படிஷன் பண்ண முடியாது, போட்டியிட முடியாது. அங்கே தான் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, கடனில் சிக்கிக்கிட்டு தவிக்கிறது எல்லாம் இருக்கும். எனக்கு தெரிந்து கடன் வாங்காமல், கடன் கொடுத்து வாங்காமல், அல்லது கடனுக்கு வாங்கி ரொக்கத்துக்கு விற்று ஜெயிச்ச டீலர்லாம் எனக்கு தெரியும். அதனால் இந்த கடன் என்ற ஒற்றை சொல்லை, அந்த டெர்மாலஜியை ஒழிக்கணும் அப்படின்னா நீங்கள், ஏன்னா இதனால தான் நிறைய நிதி அபாயங்கள் ஏற்பட்டு நிறைய பேர் அதில் சொல்ல மிகச்சிறந்த நேர்மையாளர்கள், மிகச்சிறந்த நேர்மையான வணிகர்கள் கூட இந்த கடனை மீட்க முடியாமல் அல்லது கடனை அடைக்க முடியாமல், கம்பெனிகள் கிடைக்க முடியாமல் காணாமல் போனவர்களாக நல்லா தெரியும். ஆனால் அவர்கள் மிகச்சிறந்த நேர்மையாளர்கள். அவர்களுக்கு இந்த கடன் கொடுத்து வாங்குறது, கடன் வாங்கி பொருள், கடனுக்கு பொருள் வாங்குவதும் கடனுக்கு பொருள் விற்பதும் என்ற சித்தாந்தத்தை அதையும் சரியாக கையாள தெரியாமல் காணாமல் போனவர்கள் அதிகம். அதனால் நீங்கள் பொருட்களை பணம் கொடுத்து வாங்கி பணம் கொடுத்து விற்பதில் இன்னொரு லாபம் இருக்குது, பர்ச்சேஸ் ப்ராஃபிட்டு. நீங்கள் பொருள் கொடுத்து வாங்கினீங்கன்னா, காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா பொருள் இன்னும் கொஞ்சம் குறைந்த விலைக்கு கூட கொள்முதல் பண்ணலாம். அப்போ நீங்கள் போட்டியாளர்களுக்கு, உங்களுடைய சக போட்டியாளர்களுக்கு போட்டியிடக்கூடிய அளவுக்கு விலையை நிர்ணயம் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் குறைவான விலைக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்ல தரமான பொருளை வந்து குறைவான சரியான விலைக்கு, குறைவான விலைன்னு சொல்ல, சரியான விலைக்கு விற்றீங்கன்னா உங்ககிட்ட கஸ்டமர் வந்து ஸ்ட்ராங் பேஸ் ஆயிரும். அந்த கடைக்கு போனால் கடன் கிடையாது, ஆனால் பொருள் நல்லாயிருக்கும் அப்படின்னு பேர் வாங்கின கடைகள் உங்கள் ஊர்லேயும் இருக்கும், இதை பார்த்துட்டு இருக்கும் ஊர்லேயும் இருக்கும்.
அதனால் இந்த உற்பத்தியாளர்கள், விநியோகஸ்தர்கள், சில்லறை விற்பனையாளர்கள் என்ற இந்த செயினில் இந்த கடன் என்கிற ஒரு சுமையை எடுத்து விட்டோமானால் எல்லாரும் செழிப்பாக இருக்கலாம். இது சாத்தியம் என்பதற்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் ஆலோசனைகளை கூறுகிறேன். காணொலியை கண்டதுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.